Hi, I'm Sankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுடிதார் டாப். சுடிதார் டாப்பை வந்து நம்ம Kameez அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ், அப்புறம் அதை எப்படி டிரா பண்றது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். அந்த மெத்தட் படி நீங்க பேட்டர்ன் போட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான டாப் வந்து கட் பண்ண முடியும். இப்போ தேவையான மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு Kameez தைக்கிறதுக்கு நமக்கு இத்தனை மெஷர்மெண்ட்ஸ் தேவை. இது போக நமக்கு ஃப்ரண்ட் நெக் அண்ட் பேக் நெக்கும் நமக்கு வேணும். நான் அதை இது எழுதலை, நான் வந்து டிரா பண்ணும்போது டைரக்டா நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எந்த கார்மெண்ட் ஸ்டிச் பண்ணாலும் ஃபுல் லென்த் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம கம்மீஸ்க்கும் ஃபுல் லென்த் வந்து முக்கியம். ஃபுல் லென்த் வந்து எப்படி எடுக்கணும்னா நம்ம ஷோல்டர்ல இருந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களோட ஃபுல் லென்த். நான் வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர். ஷோல்டர் எங்க எடுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஆம்கோல்ல ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த ரவுண்ட்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இந்த பக்கம் ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைட்ல வந்து நம்ம எடுக்கணும். அதுதான் நம்மளோட ஷோல்டர். அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்பர் பஸ்ட் ஆர் வித்துன்னு நம்ம சொல்லுவோம். அப்பர் பஸ்ட் வந்து எங்க வரும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து வரும். இதை நம்ம வித்துன்னு நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து அண்டர் ஆர்ம்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட அண்டர் ஆர்ம்ஸை சுத்தி நம்ம எடுப்போம். நம்மளோட பஸ்ட் விட மேல எடுப்போம். அதுதான் நம்ம வந்து அப்பர் பஸ்ட் அப்படின்றத நம்ம சொல்றோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கணும். செஸ்ட் ரவுண்ட் வந்து எங்க எடுப்போம்னா கரெக்டா நம்ம அபெக்ஸ் பாயிண்ட மார்க் பண்ணிட்டு அதை சுத்தி அப்படியே எடுக்கணும். அதுதான் நம்மளோட செஸ்ட் ரவுண்ட். அபெக்ஸ் பாயிண்ட் வந்து இப்ப இங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. சோ இதை சுத்தி நீங்க எடுப்பீங்க இல்லையா, அதுதான் வந்து நம்மளுக்கு செஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறமா வந்துட்டு பாத்தீங்கன்னா அண்டர் பஸ்ட். அண்டர் பஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு அந்த அபெக்ஸ் முடியிற இடத்துல அப்படியே சுத்தி எடுப்போம் இல்லையா, அதுதான் வந்து அண்டர் பஸ்ட். அந்த மெஷர்மெண்ட்டும் நம்ம எடுத்துக்கோங்க. எனக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்து இருக்கு. அண்ட் then next வந்து ஹிப் ரவுண்ட். ஹிப் ரவுண்ட் எங்க எடுக்கணும்னா நம்மளோட நேவல் பாயிண்ட் வந்து மேல இருந்து மெஷர் பண்ணி நேவல் பாயிண்ட் எடுத்துக்கணும். அதை சுத்தி எடுப்போம் இல்லையா, அதுதான் நம்மளுக்கு ஹிப் ரவுண்டா நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ என்னோட நேவல் பாயிண்ட் வந்து பிப்டீன் இன்ச்சஸ் வந்து இருக்கு. ஹிப் ரவுண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் வந்து இருக்கு. சீட்டிங்கை தான் வந்து நான் தேர்ட்டி எயிட்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஸோ என்னோட சீட்டிங் வந்து இந்த இடத்துல தான் ஹிப் ரவுண்ட்ல இருந்து ஒரு மூணு இன்ச்சு கீழே இறக்கி நம்ம உட்கார்ற போர்ஷனோட சேர்த்து அப்படியே எடுக்கணும். பின்னாடி பம்மோட சேர்த்து நீங்க எடுக்கும்போது சீட்டிங் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த மெஷர்மெண்ட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் மெயினான மெஷர்மெண்ட்ஸ். இதை வச்சுதான் நம்ம வந்து இப்ப டிராயிங் போட போறோம். வாங்க எப்படி டிராயிங் போடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பேட்டர்ன் போடுறதுக்கு, அதாவது டிராயிங் போடுறதுக்கு முன்னாடி நம்ம மேனிக்யூன் வச்சு எப்படி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க யாருக்கு மெஷர் பண்ணீங்கனாலும் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் நீங்க எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபுல் லென்த் பார்த்தோம் இல்லையா, ஃபுல் லென்த் வந்து எப்படி அளக்கணும் அப்படின்னா நம்மளோட ஷோல்டர் லைன், நம்மளோட ஷோல்டர் லைன் யார் இருந்தாலும் சரி அவங்களோட ஷோல்டர்ல இந்த மாதிரி டேப்பை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே ஃப்ரீயா விடுங்க அவங்களோட டேப்பை. எவ்வளோ லென்த் வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் ஃபார்ட்டி இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் ஃபார்ட்டி வரைக்கும் மெஷர் பண்ணிக்கிறேன். ஸோ நீயை விட கீழே எடு எடுங்க கம்மீஸ்க்கு, அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் லென்த்தியா போட்டோம்னா தான் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீ நம்மளோட நீ ரவுண்டை விட கம்மியா அதிகமா எடுக்கணும். சாரி.
அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட அப்பர் செஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இதுதான் நம்மளோட செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டுக்கு மேல இந்த ஆம்கோல் லைன் இருக்குல்ல, இந்த இடத்துலதான் வந்து நம்ம அப்பர் செஸ்ட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. அண்ட் then நம்ம வந்து செஸ்ட் ரவுண்டை வந்து நம்ம இங்க இதுல மார்க் பண்ணணும். அதாவது அப்பெக்ஸ் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டை சுத்தி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். ஓகே, அதுக்கப்புறமா நம்மளோட நேவல் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த நேவல் பாயிண்ட்டுக்கு நேராக தான் நம்மளோட ஹிப் ரவுண்ட் எடுக்கணும். ஸோ நீங்க நேவல் பாயிண்ட் டிஸ்டன்ஸை வந்து கரெக்டா நேவல் பாயிண்ட் வரைக்கும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை சுத்தி நீங்க வந்து உங்களோட ஹிப் ரவுண்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட்ஸ் வருதோ அதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சீட்டிங் சீட்டிங் தெரியும் இல்லையா, ஸோ கொஞ்சம் கீழே டேப்பை கொஞ்சம் ஃப்ரீயா கீழே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களோட சீட்டிங்கை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களை பின்னாடி திரும்ப சொல்லிட்டு நீங்க உங்களோட ஷோல்டர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கம்மீஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம front and back armhole round இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ்லாம் நம்ம எழுதல. அதை வந்து பேட்டர்ன் போடும்போது அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேட்டர்ன் வந்து நம்ம எப்படி போடணுன்றதை நான் போர்டில் போட்டு காட்டுறேன். நீங்க வந்து உங்களோட ஃபேப்ரிக்ல வந்து டைரக்டா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கம்மீஸோட மெஷர்மெண்ட்டை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பிக்சர்ஸ்லையும் பார்த்தோம். அதே மாதிரி நம்ம பாடி ஃபார்ம்லையும் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி நீங்க மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ என்னோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கேன். இதை வச்சுதான் நம்ம பேட்டர்ன் போட போறோம். நான் போர்டில் போடுறேன். நீங்க பேட்டர்ன் ஷீட்டை போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஃபேப்ரிக்ல போட்டாலும் சரி, உங்களோட வசதிக்கு ஏற்ப நீங்க போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல் லென்த் எங்க மார்க் பண்ண போறோம் அப்படின்னா ஃபோல்டிங் சைட்ல நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஃபேப்ரிக்ல போடுறீங்கன்னா நாலா ஃபோல்ட் பண்ணி நீங்க போட்டுக்கோங்க. பேட்டர்ன் ஷீட்னா நீங்க சிங்கிளாவே நீங்க வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கத்துல இருக்கும் இல்லையா, இங்கதான் நம்மளோட ஃபுல் லென்த் வந்து மார்க் பண்ண போறோம். என்னோட ஃபுல் லென்த் வந்து நாற்பது இன்ச்சு, அதுல நான் ரெண்டு இன்ச் வந்து சீம் அலவன்ஸா கொடுக்குறேன். நீங்க வந்து உங்களுக்கு ஒன்றரை இன்ச் வேணும்னாலும் நீங்க ஒன்றரை இன்ச் கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த நாற்பத்தி ரெண்டை நீங்க இந்த ஃபோல்டிங் சைட்ல ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஷோல்டர் லைனை நீங்க டிரா பண்ணிடுங்க அந்த எண்டுல. இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஷோல்டரை மார்க் பண்ணிடுவோம். நம்மளோட ஷோல்டர் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச் வருதா, அந்த பதினஞ்சை டிவைடட் பை டூ பண்ணிக்கோங்க. எனக்கு ஏழரை இன்ச் கிடைக்குது. அதுல இருந்து மைனஸ் ஒன்னு பண்ணீங்க அப்படின்னா ஆறரை இன்ச். இது எல்லாருக்கும் காமன் தான். ஸோ அந்த ஆறரை இன்ச்சை இங்க இருந்து இங்க ஃபர்ஸ்ட் வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம நெக்கு வித்து கண்டுபிடிக்கிறோம். நெக்கு வித்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளோட செஸ்ட் மெஷர்மெண்ட், அதாவது இந்த வித்துன்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருப்போம் இல்லையா, அப்பர் பஸ்ட் இல்ல வித்து அந்த மாதிரி நம்ம எடுத்திருப்போம் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. அது எல்லாருக்கும் வேற வேற மாதிரி வரும். இப்ப எனக்கு முப்பத்தி ஆறு வந்திருக்கு, இது முப்பத்தி எட்டு நாற்பது எதுவா வேணாலும் இருக்கலாம். எடுத்துட்டு வித்து இந்த இடம் கண்டுபிடிக்கிறதுக்கு டிவைடட் பை டுவெல் பண்ணிக்கோங்க.
எனக்கு த்ரீ இன்ச்சஸ் வருது. அந்த த்ரீ இன்ச்சஸ் நான் இங்க ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிறேன். இங்க உங்களோட ஃப்ரண்ட் நெக்கோட லென்த் இப்போ நாலு அஞ்சு ஆறு எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு டிரா பண்ணிக்கோங்க. பேக் நெக்கையும் அதே மாதிரி நீங்க டிரா பண்ணி ஷேப் கொடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப் எந்த ஷேப் வேணாலும் நீங்க இந்த போர்ஷன்ல டிரா பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து ஆம்கோல் வரையணும் இல்லையா, ஷோல்டர் முடியிற இடத்துல இருந்து கீழே டிரா பண்ணணும். இதுக்கான மெஷர்மெண்ட் வந்து சேம் இதே மாதிரி நம்மளோட இந்த width measurement divided by six பண்ணணும். எனக்கு ஆறு இன்ச் வருது. அந்த ஆறு இன்ச்சை நான் இங்க வச்சிடுறேன். அதை வந்து நான் டவுன்வர்ட்ஸ்ல பண்ணிட்டு எங்க ஆறு வருதோ அங்க வந்து ஒரு லைன் நான் வரைஞ்சுக்கிறேன். அதுதான் என்னோட அப்பர் பஸ்டோட ரவுண்ட். ஓகே, இப்போ இந்த அப்பர் பஸ்டோட மெஷர்மெண்ட் இருக்கு இல்லையா, முப்பத்தி ஆறு இன்ச்சு, அதோட நான் plus four divided by four பண்றேன். ஏன் ஃபோர் இன்ச்சஸ் கொடுக்குறேன் அப்படின்னா ஈஸ் அலவன்ஸ்க்காக. கம்மீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு லூஸான கார்மெண்ட், நம்ம வியர் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் அப்படிங்கிறதுனால is allowance வந்து நான் ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்துக்கிறேன். எனக்கு ஃபிட்டிங்கா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஈஸ் வந்து ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி உங்க சௌகரியத்துக்கு நீங்க கொடுத்துக்கோங்க. இது மேக்சிமம் அஞ்சு இன்ச் வரைக்கும் நீங்க கொடுத்துக்கலாம். ஓகே, இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா அப்பர் பஸ்ட் முப்பத்தி ஆறு, அதோட நாலு இன்ச்சு கூட்டி நாலு இன்ச்சை வந்து நாலு இன்ச்சால வகுக்கிறேன் நான். Thirty six plus four divided by four எனக்கு பத்து இன்ச் வருது. என்னோட அப்பர் பஸ்ட் லைன்ல நான் பத்து இன்ச்சை ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றேன், மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம அப்பெக்ஸ் பாயிண்ட்னு ஒண்ணு எடுத்தோம் இல்லையா, அந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டை நீங்க இங்க இருந்து ஷோல்டர் லைன்ல இருந்து ஃபர்ஸ்ட் அப்பெக்ஸ் பாயிண்ட்டை வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு லைனா டிரா பண்ணிக்கோங்க. அந்த லைன்ல உங்களோட செஸ்ட் ரவுண்ட் மெஷர்மெண்ட்டை எடுங்க. நம்மளோட செஸ்ட் ரவுண்ட் எவ்வளவு, முப்பத்தி ஏழு பிளஸ் நாலு டிவைடட் பை நாலு, அதாவது முப்பத்தி ஏழு plus four divided by four எனக்கு பத்தே கால் வருது. ஸோ அந்த பத்தே கால் இன்ச்சை வந்து நான் இங்க டிரா பண்ணிக்கிறேன், மெஷர் பண்ணி எழுதிக்கிறேன். மேல உள்ளது பத்து இன்ச்சு, கீழே உள்ளது பத்தே கால் இன்ச்சு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நீங்க டிரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அண்டர் பஸ்ட்ன்னு சொல்லிட்டு நம்ம அப்பெக்ஸ் பாயிண்ட் அப்புறமா முடியிற மெஷர்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்கணும். அது வந்து எனக்கு பதினாலு இன்ச் வந்து வருது. ஓகே, சோ அந்த பதி இங்க மேல இருந்து இங்க வரைக்கும், சோ அந்த பாயிண்ட்டையும் நான் மார்க் பண்ணி அங்க ஒரு லைன் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இது வந்து பதினாலு இன்ச் வருது மேல இருந்து. ஓகேங்களா? தெரியுற மாதிரி எழுதணும் அப்படின்னா ஓவராலா இங்க பதினாலுன்னு எழுதுறேன் நான், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சோ பதினாலு இன்ச் இங்க இருந்து அண்டர் பஸ்ட் முடியும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம மெஷர் பண்ணி அதை ஒரு லைனா நீங்க ஃபார்ம் பண்றீங்க. அதை சுத்தி நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தோம் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட் அதாவது நம்ம அண்டர் பஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்குல்ல, எனக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச். ஸோ முப்பத்தி ரெண்டு பிளஸ் நாலு டிவைடட் பை நாலு போட்டுக்கிறீங்க, ஒன்பதரை இன்ச் எனக்கு வருது. ஸோ அதை நான் இங்க இருந்து ஒன்பதரைன்னு சொல்லி நான் இங்க மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறமா நம்ம நேவல் பாயிண்ட் சேம் இங்க இருந்து நேரா நீங்க கொண்டு வரீங்க. உங்களோட நேவல் பாயிண்ட் ரவுண்ட் வந்து கீழே நீங்க இப்படி மார்க் பண்ணிக்கிறீங்க. நமக்கு வந்து பதினஞ்சு இன்ச் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பதினஞ்சு இன்ச்சை நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. ஸோ அதை ஒரு லைனா ஃபார்ம் பண்றீங்க.
அந்த இடத்துலதான் நீங்க வந்து என்ன பண்ணணும், உங்களோட ஹிப் ரவுண்டை வந்து மார்க் பண்ணணும். நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, இருபத்தி எட்டு பிளஸ் நாலு டிவைடட் பை நாலு. எல்லா மெஷர்மெண்டோடையுமே நீங்க is allowance வந்து ஃபோர் இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? சோ நீங்க ஆரம்பத்துல நாலு கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நாலு கொடுங்க, அஞ்சு கொடுத்தா அஞ்சு, மூணு கொடுத்தா மூணு. நீங்க எவ்வளவு ஈஸ் கொடுக்குறீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ எனக்கு எட்டு இன்ச்சஸ் வருது. அந்த எட்டு இன்ச்சஸ் என்னோட ஹிப் லைன் அந்த நேவல் பாயிண்ட் லைன் நேரா நான் மார்க் பண்ணிக்கிறேன். எட்டு inches. So under bust line நம்ம என்ன மெஷர்மெண்ட் ஒன்பதரை இன்ச்சஸ், அதை நான் எழுதிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்ப இதுக்கப்புறமா நம்ம இங்க இருந்து ஒரு அடிஷ்னலா மூணு இன்ச் வந்து நேவல் பாயிண்ட்ல இருந்து கீழே இறக்கிக்கணும். அப்பதான் நமக்கு சீட்டிங் கிடைக்கும். ஓகேங்களா? இது மூணுங்கிறது வந்து எல்லாருக்குமே காமன் தான். ஒல்லியா இருக்கிறவங்க குண்டா இருக்கிறவங்க எல்லாருக்குமே காமனான ஒரு மெஷர்மெண்ட் தான். அதாவது நேவல் பாயிண்ட்ல இருந்து மூணு இன்ச் கீழே இறக்கிட்டு அங்க ஒரு லைன் நீங்க வரைஞ்சிக்கோங்க. அதுதான் உங்களோட சீட்டிங். அந்த இடத்துலதான் நீங்க சீட்டிங் மார்க் பண்ணணும். நம்மளோட சீட்டிங் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. ஸோ முப்பத்தி எட்டு பிளஸ் ஃபோர் டிவைடட் பை ஃபோர்னா எனக்கு பத்தரை இன்ச் வருது. ஸோ அந்த பத்தரை இன்ச் வந்து நான் இங்க வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதை நான் அழிச்சிடுறேன். ஸோ பத்தரை வந்து என்னோட சீட்டிங்க்கு வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். இப்ப இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஹிப் நம்மளோட ஹிப்பு வரைகிறதுக்காகவே விற்பாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு எப்படி வந்து டிரா பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கனெக்ட் பண்ண போறோம். ஸோ இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி முன்ன பின்ன வரும். அந்த இடத்துல மட்டும் நீங்க லைட்டா வந்து பெண்டு கொடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இந்த இடம் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கால் இன்ச் வந்து ஈஸ் அலவன்ஸ்ல போகும். ஏன் அப்படின்னா நம்மளோட அண்டர் பஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. அதாவது சுத்தி நம்ம அண்டர் பஸ்ட்டை விட நம்ம பஸ்ட் லைன் அந்த செஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. அதனால நம்மளுக்கு இங்க கால் இன்ச் வந்து is allowance போகும். அப்படி நீங்க கொடுக்காம போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷேப் வந்து இல்லாம போயிடும். அதனால நம்ம இதை வச்சுதான் நம்ம இந்த இதையும் is allowance add பண்ணுமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பாட்டம்ல வந்துட்டு ஹிப்ல இருந்து ஓப்பன் கொடுப்போம் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட் வரையணும். அது எப்படி வரையணும் அப்படின்னா நம்மளோட சீட்டிங் வந்திருக்கு இல்லையா, அந்த சீட்டிங்ல இருந்து நீங்க பிளஸ் டூ இன்ச்சஸ் வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். ஓகேங்களா? பத்தரை இன்ச்சோட ரெண்டு இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கணும், இந்த இடத்துல வரும். ஓகே, ஸோ ஓவரால பன்னெண்டரை இன்ச். ஸோ அதை இங்க கொடுத்துட்டு இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட சீம் அலவன்சஸ் ஃபுல்லாவே ஒன்றரை ஒன்றரை இன்ச் வந்து நம்ம ஆட் பண்ணோம் இல்லையா, அதையும் நம்ம கொடுத்துக்கணும். ஸோ இப்போ இங்க இருந்து மறுபடியும் நீங்க ஷேப் ஸ்கேல் யூஸ் பண்ணி ஷேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்து நீங்க ஸ்ட்ரைட் ஸ்கேல் ஸ்கேல் யூஸ் பண்ணி இதை வந்து நீங்க வந்துட்டு கனெக்ட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, அப்புறம் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்கேல் யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த இடத்த கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ புரியலைன்னா திருப்பி ரீவாட்ச் பண்ணுங்க. கொஞ்சம் பொறுமையா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ சீம் அலவன்சஸோட சேர்ந்து இப்போ நம்ம ஃபைனலா வந்து இப்படிதான் இருக்கும் நம்மளோட டிராயிங். ஸோ இப்போ நீங்க எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொண்டு வந்து இதுல வந்துட்டு உங்களோட ஆம்கோல் லைன்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே உங்க ஷோல்டர் லைன் கட் பண்ணிட்டு உங்களோட நெக் லைனை கட் பண்ணி நீங்க எடுத்துடுறீங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட Kameez வந்து கட் பண்ணி வந்துடும். Thank you.